PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கறி விருந்து வைத்திருக்கிறார். இந்த கறி விருந்தை புறக்கணித்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் ஏன் புறக்கணித்தார்? எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய எம்எல்ஏக்களுக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, எறா, சுறா இப்படின்னு பல்வேறு வகையான விருந்துகளை வைத்து அசத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த விருந்தில் ஏன் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் சமீப நாட்களாகன்னு சொல்ல முடியாது, ரெண்டு மாதமாக கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாகவே ஒரு மிகப்பெரிய மன கசப்பும் ஒரு மன தாங்கலும் இருக்கத்தான் செய்கிறது. அமித்ஷா வந்து செங்கோட்டையனை தன் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தினாங்க பாஜக. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் மூலியமா குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போ பாஜக வேறொரு ரூட்டை எடுத்து செங்கோட்டையன் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காக ஒரு கையில் ஒரு ரிசர்வேஷனில் ஒரு அதாவது ஒரு பாதுகாப்பாக ஒரு ஆளை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் சொல் பேச்சு கேட்கல, எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சு கேட்கலன்னா இவரை விட்டு அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ஒரு சேஃப் கார்டில் பாஜக பல்வேறு வியூகங்களை வகு வகுக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் இப்படிப்பட்டவரா, இப்படி செய்வாரா, இப்படிப்பட்ட இப்படியெல்லாம் செய்ய மாட்டார், ஏன் கட்சிக்கு மாற்றாக எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக்கி ஏன் இப்படி செய்கிறாரு அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்தில் அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கே சரி, அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்களுக்கே இது ஒரு புரிய புதிய புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. செங்கோட்டையன் அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவர் அமைச்சர் பதவி உண்டு, ஏற்கனவே வகித்த பதவிகளெல்லாம் ஒரு சாதகமாக ஒரு சுமூகமாக கொண்டு போனவர் ஏன் இப்படி ஒரு மாற்று சக்தியாக உருவாவதற்கு செயல்படுகிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அச்ச உணர்வும் அதிமுக வட்டாரத்தில் இருக்கத்தான் செய்கிறது. நேற்று எடப்பாடி பழனிசாமி இந்த விருந்தில் செங்கோட்டையன் புறக்கணித்த விஷயம் வந்து ஒரு பேசுபொருளாக அதிமுக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு கசப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏன் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கருவிருந்து வைத்தார்? அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகனுடைய அழுத்தத்தாலேயோ இல்லை எடப்பாடி பழனிசாமி அவருடைய விருப்பத்தாலேயோ அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சா அப்படின்னா அங்கே தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதிமுகனுடைய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சில பேர், அதாவது பாஜக அதாவது அமித்ஷா கிட்ட நெருக்கமாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட சில முக்கிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கலாங்கிறது விருப்பமாக இருந்தாலும் கூட பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் சரி எம்எல்ஏக்களுக்கும் இது விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. யாருடனும் கலந்து பேசி, நிர்வாகிகளுடனும் சரி ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களுடனும் சரி கலந்து பேசி எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவு எடுக்கவில்லை. அவராகவே வந்து தன்னிச்சையாகவே தான் ஒரு அதிகார அந்த பிம்பத்தில் இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியே போயிட்டு அமித்ஷாவுடன் டெல்லியில் சந்திக்கிறது, மீண்டும் சென்னை திரும்புறது, அங்கிருந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட ஒரு அறிவிப்பு கூட்டம் நடந்தது. இப்படியெல்லாம் வந்து இருந்ததுனால அதிமுக உள்ள இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு இது ஒரு அதிருப்தியான ஒரு மனநிலையில் இருந்தாங்க. இந்த அதிருப்தி ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, ஏற்கனவே நம்ம வந்து களத்தில் மக்கள்கிட்ட வந்து பல்வேறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம எப்படி வெல்லணும், எப்படி ஜெயிக்கணும், நம்மக்கிட்ட ஓட்டு வாங்கி எப்படி இருக்குது, மக்கள் செல்வாக்கை நம்ம எப்படி மீண்டும் தக்க வைத்துக் கொள்வது உள்ளிட்ட பல்வேறு களப்பணிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தால் பாஜகனுடைய எதிர்வினையில் இருக்கக்கூடிய, பாஜகனுடைய எதிர்ப்பில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது அதிமுக வந்து மீண்டும் ஒரு எழுச்சியோடு வரணும், பலத்தோடு வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வெல்லணும்னு நம்ம வந்து முயற்சி பண்ணால் திடீர்னு பாஜகவுடன் கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டாருங்கிறது மிகப்பெரிய ஒரு கசப்பு அதிமுக வட்டாரத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் மத்தியில் இருந்தது. இந்த கசப்பையும் இந்த அதிருப்தியும் நீக்கணும்னா அனைத்து எம்எல்ஏக்களும் தவறாமல் இந்த விருந்தில் கலந்துக்குங்க. அப்போ தான் உங்ககிட்ட நான் மனம் விட்டு பேச முடியும். என்ன நடந்தது, ஏது நடந்தது, கட்சிக்குள்ள அடுத்த பயணங்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம அடுத்தடுத்து என்ன முடிவுகள் எடுக்க போகிறோம், அதனால் இந்த விருந்து உபசரிப்பில் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அனைத்து எம்எல்ஏக்களும் கலந்து கொண்டார் கொண்டாங்க. ஆனால் இந்த கறி விருந்தில், இந்த உபசரி விருந்து உபசரிப்பில் செங்கோட்டையன் கலந்து கொண்டு கொள்ளவில்லை. இது ஒரு ஒருபுறம் இருக்க, எம்எல்ஏக்களுக்கெல்லாம் அந்த கறி விருந்து, அந்த உணவு விருந்து, அந்த பிரியாணி, அனைத்து வகையான விருந்துகளும் சாப்பிட்டு விட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்கிறார். அந்த கிஃப்டில் என்ன இருந்தது அப்படிங்கிறதா மிகப்பெரிய அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. அனைவரையும் கவர்ந்து இருக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி நம்பர் ஒன். அதாவது எந்த எம்எல்ஏ வெளியே போகக்கூடாது, எந்த மாவட்ட செயலாளர் வெளியே போகக்கூடாது, எந்த நிர்வாகிகளையும் வெளியே போகக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அது எப்படி கட்டுக்குள்ளே வச்சுக்கிறாரு? அவர்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறாரா, இல்லை வேறு வகையான நல்ல விஷயங்களை செய்து கட்டுக்குள்ளே வைத்துக் கொள்கிறாராங்கிறதெல்லாம் வேறு விதம். ஆனால் யாரும் வெளியே செல்லாத வகையில் அவர் கட்டுக்கோப்பாக கட்டுக்குள் வைத்துக் கொள்வதில் எடப்பாடியை மிஞ்சி யாரும் இல்லை அப்படிங்கிறதான் சொல்ல முடிகிறது. இந்த நிலையில ஏன் செங்கோட்டையன் இந்த மாதிரி விருந்துகளில் எடப்பாடி பழனிசாமி சொல்ல வைக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் ஏன் கலந்து கொள்ள மாட்டிருக்கிறாரு? கடந்த சில தின சில மூன்று நாட்கள் தினங்களுக்கு முன்பு செங்கோட்டையன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய வழியில எப்படி இருவரும் நல்லாட்சி கொடுத்தார்களோ அதே போல வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு நல்லாட்சியை கொடுப்பாருன்னு செங்கோட்டையன் சொன்னார். பரவாயில்லப்பா, ஏற்கனவே ஒரு கசப்பில் இருந்தாங்க, இந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆதரித்து ஒரு நல்ல விஷயம் பேசியிருக்காரு செங்கோட்டையன். பரவாயில்ல, இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கசப்பு முறிவுங்கிறது முறிந்து நல்ல ஒரு பயணம் தொடர்றது பரவாயில்லன்னு நினைச்ச இந்த சூழல்ல இந்த விருந்து உபசரிப்பில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது மிகப்பெரிய ஒரு சலசலப்பை அதிமுக வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு என்ன காரணம்? செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது அப்படி என்ன வருத்தம்? ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அந்தியூர் பகுதியில் செங்கோட்டையனை ஓ ஓரங்கட்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிடித்த நிர்வாகிகளை போட்டதும், செங்கோட்டையன் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தவரை சைலண்டாக ஓரத்தில் நிற்க விட்டு இவங்க எல்லா நிர்வாகிகளும் தன் பக்கம் கொண்டு வந்து இவர் பிடித்த நிர்வாகிகளை உள்ள ஏற்கனவே இருந்த நிர்வாகிகளை நீக்கிவிட்டு புது புது நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான ஆட்களை உள்ளே இறக்கிறதுனால தான் செங்கோட்டையனுக்கு ஒரு மிகப்பெரிய கசப்பை ஏற்பட்டதுன்னு தான் மிகப்பெரிய ஒரு பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக வட்டாரத்தில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கருவிருந்தில், இந்த விருந்து உபசரிப்பில் இந்த பிரியாணி போட்டு அவர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டாரா அல்லது கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்து இழுத்து கொண்டாராங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அனைத்து எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது அனைத்து எம்எல்ஏக்களும் ஏற்றுக்கொண்டார்களா அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக ஒரு பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணி தொடரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தாலும் கூட இன்னும் பத்து மாதங்களுக்கு மேல் இருக்கிறது சட்டமன்ற தேர்தல். என்ன வேணாலும் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம், கூட்டணி மாறலாம், யாருடனும் யாருடனும் போய் கூட்டணியில் மாற்றங்கள் ஏற்படுத்தலாம். பல்வேறு பார்வைகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்தது சரியா தவறா, அல்லது தவெகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த கட்ட அரசியல் பயணம் மிக செல்வாக்காக இருந்திருக்கும். அடுத்த முதலமைச்சராக நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி வந்திருப்பார். அதிமுக அந்த பலம் பலத்தை மீண்டும் தக்க வைப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குமா அப்படிங்கிற பல்வேறு பார்வைகள் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி.